ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அரக்கோணம் சந்திப்பில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்திருந்தோம். அங்கேருந்து திருத்தணி போகலான்ட்டு வந்து அந்த ஸ்டேஷனில் வந்து இறங்கினா எய்த்தாப்லேயே வந்து அம்மா உணவகம் இருந்தது. திருப்தியாக ஒரு காலை உணவு வந்து 10 ரூபாயில் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து திருத்தணியை நோக்கி கிளம்பிட்டோம். இதான் நம்ம நண்பர் கூட்டம். நம்ம அப்படியே திருத்தணி கோயிலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வந்து வரோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முருகனோட 6 படை வீடுகளில் வந்து 5ஆம் படை வீடாக வந்து இது இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து இந்த திருத்தணி மலை அப்படிங்கிறது இடத்துல வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குறது சரவண பொய்கை குளம் வந்தது. இங்கே தான் வந்து வள்ளியை வந்து முருகன் வந்து திருமணம் செய்து கொண்டார். இங்கே வருஷம் 365 நாளை குறிக்கிற மாதிரி இந்த படிகள் வந்து 365 படிகள் இருக்குது கீழேருந்து மேலே வரைக்கும். இந்த திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரால் வந்து இந்த தலம் வந்து பாடப்பெற்றிருக்கு அப்படிங்கிறது வந்து வரலாறுல சொல்கிறாங்க. முருகனோட கோபம் தணிஞ்ச மலை அப்படிங்கிறனால வந்து தணிகை மலை அப்படின்னும் அழைக்கப்படுது. முருகனுக்கு அப்படி என்ன கோபம் அப்படின்னு கேட்குறீங்களா? தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்த அந்த சூரபத்மனோட போர் புரிஞ்சு தேவர்களோட துயரத்தை நீக்கி வள்ளியை மணஞ்சு கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக போர் புரிந்து முருகப்பெருமான் கோபம் தணிந்து அமர்ந்த தலம் வந்து இந்த திருத்தணி. ஆகையால் இந்த தலம் வந்து தணிகை அப்படின்னு பெயர் பெற்றதா சொல்கிறாங்க. தேவர்கள் பயம் நீங்கிய இடம், முனிவர்கள் காம வெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியும் இடம், அடியார்களின் துன்பம் கவலை பிணி வறுமை முதலியவற்றை தணிக்கும் இடமாதலாலும் திருத்தணி என பெயர் பெற்றது. முருகன் வந்து இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு மலைக்கு கீழே வந்து எழுந்தருளி இருக்கிறார். இந்த கோயிலை சுற்றி மலைவாச ஸ்தலம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. வடக்கே உள்ள மலை வந்து வெள்ளையாக இருக்கிறனால வந்து பச்சரிசி மலை அப்படின்னும், தெற்கே உள்ள மலை வந்து கருப்பு நிறமாக இருக்கிறனால வந்து புண்ணாக்கு மலை அப்படின்னும் அழைக்கப்படுறதா வந்து சொல்கிறாங்க. இங்கே இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது நம்ம பசங்க பேசிகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, வாழ்க்கையில் வந்து என்ன இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படிங்கிறத பற்றி தரவாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க. நம்ம அப்படியே வரிசையில் நின்று வந்து போயிட்டுருக்கோம் பொது தரிசனம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் என்னோடய லைஃப்பில் நான் பார்க்கணுன்னு சொல்லணும்னு சொன்னால் 30 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பொது தரிசனம் இவ்வளோ அமைதியாக ஒரு சித்திரை திருநாள் அன்னைக்கு நிம்மதியாக போய் வழிபட்டது இன்றைக்கி தாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் சிறப்பு கட்டண வழி அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் வாங்கிட்டுலாம் அனுப்பிட்டு இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா காசு வாங்கிட்டு. இப்போ திருச்செந்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வாங்குறாங்க பீக் ஹவர்ஸில். அந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது வந்து அவ்வளோ ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது. சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு இடையில இருக்கவங்க வந்து இந்த அளவுக்கு காசு வாங்குறாங்க அப்படின்ட்டு. இந்த மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட நல்லாவே பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னு வைங்களேன். மேலே இருந்து இந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம வர வரைக்கும் ஒரு நிம்மதியாக வர மாதிரி. இப்போ பாலாபிஷேகம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே ஏதோ ஒரு நோம்பி அந்த சித்திரை திருநாளுக்காட்டிருக்கு. இங்கே இருக்கிற நம்ம வானரப்படை வந்து அப்படியே தர்பூசணி இந்த வெயிலுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு அங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கள அப்படியே நம்ம கொஞ்சம் கவர் பண்ணோம். இங்கே நம்ம திருத்தணி கோயிலில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, முருகன் கையில் வந்து இங்கே வந்து வழக்கமான வேல் இருக்காது. வஜ்ரவேல் அப்படின்னு சொல்கிற ஒரு இடி போன்ற ஓசை எழுப்பும் கருவி தான் கையில் வச்சுருப்பாரு. இந்த திருத்தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானைக்கு தனித்தனி சன்னதிகள் வந்து இருக்குது. இந்த கோயில் வந்து காலையில் 5:45லேருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நாம் அங்கேருந்து அப்படியே காஞ்சிபுரம் வந்துட்டோம். முருகனை சிறப்பாக வழிபட்டுட்டு அப்புறம் நம்ம நண்பருக்கு வந்து இனிமையான ஒரு திருமண வாழ்த்து சொல்லிவிட்டு அங்கேருந்து ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். இது வந்து நரசிம்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்டது. அது கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத அப்படியே பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டுக்கள் ஆராயும் போது வந்து இது 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் அப்படிங்கிறத அறிய முடியுது. அதே மாதிரி இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பல்லவர் காலம் தொட்டு நாயக்கர் காலம் வரை, அதாவது கிருஷ்ணதேவராயர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவர் காலம் வரைக்குமே வந்து நிறைய திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ராஜகோபுரம் அவர் வந்து விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயரால் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த அங்கே இருக்க ஆயிரங்கால் மண்டபம் அதுவும் வந்து கிருஷ்ணதேவராயரால் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த ஆயிரங்கால் மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் அந்த பாதையில் நடந்து போகிறப்ப. அது பிற்கால சோழர்களும் வந்து அந்த மண்டபத்தை வந்து பண்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து வரலாற்றில் சொல்லப்படுது. இங்கே சுவாமி சன்னதி பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி தான் இருக்கும். ஆனால் கோபுர வாயில் பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கும். அது வந்து இங்கே கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி இந்த திருத்தல வரலாறு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து மும்மூர்த்திகள் வழிபட்ட கம்பர், வெள்ளக்கம்பர், கள்ளக்கம்பர், நல்ல கம்பர் அப்படிங்கிற மும்மூர்த்திகள் வழிபட்ட தலமாக வந்து இது இருக்குது. அதனால் திருவேகம்பம் அப்படிங்கிற பெயர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இருக்குது. அப்புறம் வந்து இத்தலத்தில் இறைவியான ஏலவார் குழலி அம்மையார் வந்து உலகம் உய்யவும் ஆகம வழியின்படி ஈசனை பூசிக்கவும் வந்து கையிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளியிருந்தாங்க. அங்கே வந்து கம்பையாற்றின் கரையில் வந்து திருவருளால் முளைத்து எழுந்த சிவலிங்க திருவுருவை கண்டு பூஜித்தாங்க. ஸோ அப்போது வந்து கம்பை மாநதி வந்து பெருக்கெடுத்து வரும்போது அம்மையார் வந்து பயந்து பெருமானை இறுக தழுவி கொண்டார். அப்போது இறைவனை லிங்க திருமேனி குலைந்து வளைத்தழும்பும் முளைத்தழும்பும் தோன்ற காட்சி அள்ளினார். அது காரணம் பற்றி சிவனுக்கு தழுவ குழந்தைநாதர் என்ற பெயர் உண்டாயிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த திருத்தலத்தோட வரலாறு. அதே ஏகாம்பரம் அப்படிங்கிறதுல அந்த ஏகம் அப்படின்னா வானம், சொர்க்கம் அப்படிங்கிற அர்த்தம். அந்த ஏகாம்பரம், அந்த பரம்ங்கிறது வந்து அங்கே இருக்க மாமரத்தை குறிக்குது. இங்கே ஸ்தல விருட்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமரம். இந்த மாமரத்தை வந்து பார்த்திங்கன்னா 3500 ஆண்டுகள் பழமையாக வாய்ந்தது. இந்த மாமரத்தை வந்து பார்த்திங்கன்னா திசு வளர்ப்பு முறையில் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் இது உயிரோடு இருக்கிற காரணம் வந்து இந்த போர்டில் வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த திசு வளர்ப்பு எப்படி வந்து இந்த மாமரத்தை இன்னும் உயிரோடு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி இதோட 4 டைரெக்ஷன்லேயும் 4 கிளை இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவைப்பு அந்த மாதிரி வந்து 4 விதமான சுவைகளில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது நம்ம இந்த மாமரத்தை சுவைச்சு பார்த்தா தான் தெரியும் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது. நாம் இங்கே வந்து இந்த மாமரத்தடியில் வந்து குழந்தை வரம் வேண்டி அங்கே நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கும் வந்து சில பரிகாரங்கள்லாம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம அங்கே வந்து வழிபாடு முடிச்சுட்டு அப்படியே நம்ம அந்த ஆயிரங்கால் மண்டபம் வழியாக அப்படியே மெதுவாக நடந்து வந்துட்டுருந்தோம். அந்த மாதிரி அமைதியாக நம்ம நடந்து வந்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபேமிலிஸ் வந்து ஒரு சத்தத்தை எழுப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் பெரும்பாலும் கோயிலுக்குள்ளே இருக்கும்போது வந்து ஒரு அமைதியை கடைப்பிடிச்சோம் அப்படின்னா அது நம்ம மனசுக்கு மிக ரொம்பவுமே சாந்தி கொடுக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இங்கே வந்து இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இங்கே வந்து ராமர் வழிபட்ட அந்த சிவலிங்கம் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ராமேஸ்வரத்தில் வந்து ராமர் வந்து சிவனை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டார் இல்லையா, அந்த சிவலிங்கத்தை தான் இப்போ நம்ம பார்த்தோம். இதுதான் அந்த ஸ்தல வரலாறு கூடிய அந்த மாமரம் வந்து, அதாவது ஏலவார் குழலி அம்மன் வந்து சிவனை வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக அங்கே வச்சுருக்காங்க அந்த வரலாற்று ஆய்வுக்காக. அதுமாதிரி இந்த முன்னாடி இருக்க அந்த மண்டபத்தில் வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. அதேமாதிரி இங்கே வந்து கரிகால் பெருவளத்தானோட சிலையும் வந்து வச்சுருக்காங்க. இங்கே நம்ம கரிகாலன் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஆதித்த கரிகாலன், அதாவது சுந்தர சோழன் அவரோட பையன். இப்போ நம்ம பொன்னியின் செல்வனில் பார்த்தோம் இல்லையா, ராஜராஜ சோழனோட அண்ணன் சின்ன வயசுலேயே கொல்லப்படுறாரு. அவர் இருந்திருந்தால் அவர் தான் வந்து மிகப்பெரிய பேரரசாக திகழ்ந்திருப்பாருங்கல்ல, சந்தேகமே இல்லை. இந்த திருத்தலத்துக்கு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களில் ஒன்று. இங்கே இருக்கிற சிவன் வந்து மண் வடிவத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு. அது வந்து நம்ம வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பான கோயில் தலம் இந்த ஏகாம்பரநாதர் கோயில். உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த கோயிலை வந்து போய் தரிசிச்சுட்டு வாங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். நல்ல ஒரு அமைதியான திருத்தலம். பாண்டியர்கள் காலத்தில், சோழர்கள் காலத்தில், பல்லவர்கள் காலத்தில், இந்த மாதிரி எல்லாரோட காலத்துலேயுமே வந்து இந்த கோயில் திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயரும் வந்து திருப்பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த ராஜகோபுரமே அவர் தான் கட்டியிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். இங்கே இருக்கிற இந்த கோயில் குளத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்ண வண்ண மீன்கள்லாம் வந்து விட்டுருந்தாங்க. அதெல்லாம் மிதந்துட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நிச்சயமாக நம்ம காஞ்சிபுரம் போனோன்னா மிஸ் பண்ணாத ஒரு கோயில் இது. இவர் தான் நம்ம காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். ஏகாம்பரநாதரை நல்லபடியாக தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லத்துக்கு வந்து நம்ம வந்திருந்தோம். இந்த நினைவு இல்லம் வந்து 1980ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சஞ்சீவ் ரெட்டி குடியரசுத் தலைவர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இங்கே போனது வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அவர் வந்து 1967 இருந்து 1969 வரைக்கும் முதலமைச்சராக பணியாற்றியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம விடுதலை போராட்டங்களாகட்டும், திரைத்துறையாகட்டும், இதிலெல்லாம் எப்படி வந்து சிறப்பாக பணியாற்றினார்னு அங்கே இருக்கிற வரலாறு வந்து பார்க்குறதுக்கு ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியாக அமைஞ்சுது. அங்கேருந்து நம்ம அப்படியே பக்கத்தில் நடக்கிற தூரத்தில் தான் வந்து இந்த அத்திவரதர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா, அந்த வரதராஜ பெருமாள் கோயில், தேவராஜ சாமியல் அப்படிங்கிற கோயில், இது வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுது. சரியான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயில் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற குளத்துல தான் வந்து அத்திவரதர் வந்து 40 ஆண்டுகளுக்கு ஒருக்கா சிறப்பு தரிசனம் அளிக்கிறாங்க. இங்கே அண்ணா வீட்டிலேருந்து நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது அப்படிங்கன்னா நம்ம இந்த கோயிலையும் விசிட் பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்தோம். இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத அப்படியே கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் விஷ்ணுவோட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றா கருதப்படுது. இந்து அறிஞர்களில் ஒருவரான ராமானுஜர் வந்து இந்த கோயிலில் வசித்ததாக நம்பப்படுது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரர் கோயில், காமாட்சியம்மன் கோயிலோடு சேர்த்து இந்த கோயிலும் வந்து இங்கே இருக்குது. இந்த கோயிலோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், திருப்பதி, அப்புறம் வந்து காஞ்சிபுரம் இந்த வரதராஜ பெருமாள் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல இதுக்கப்புறம் வந்து நாலாவதாக திருநாராயணபுரம் அப்படின்னு அழைக்கப்படுற அங்கே இருக்கிற பெருமாள் கோயில். இந்த 4 கோயிலையும் வந்து இடைவேளை இல்லாமல் தரிசித்தாங்க அப்படின்னா வந்து பரமபதத்தில் இடம் கிடைக்கிறதா வந்து வைஷ்ணவர்கள் வந்து நம்புகிறாங்க. இப்போ நம்ம அந்த குளம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அந்த குளத்துல தான் வந்து அத்திவரதர் வந்து இருக்கிறாங்க. 40 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து தரிசனம் தராங்க. இப்போ கடைசியாக 2019 கூட வந்து அந்த ஒரு ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து பார்க்க வந்தாங்க. அந்த இடர்பாடுகளில் சிக்கி சில பேர் இறந்து கூட போனாங்க. அந்த நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அந்தளவுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற அத்திவரதர் இருக்கிற இந்த வரதராஜ பெருமாள் கோயில் வந்து கட்டிடக்கலைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பணியாற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியில் விஜயநகர கிருஷ்ணதேவராயர் மன்னர் அவங்களும் வந்து பணியாற்றியிருக்காங்க. இங்கே இருக்கிற நிறைய கல்வெட்டுக்கள் வந்து அந்த எல்லா மன்னர்களுமே வந்து இந்த கோயிலை வந்து நற்பணியாற்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால் உணர முடியும். இந்த கோயில்களோட மதில்களாகட்டும் கோபுரங்களாகட்டும் அதில் வந்து பார்த்திங்கன்னா முற்கால சோழர்கள், பிற்கால சோழர்கள் எல்லாருமே வந்து பங்கு பெற்றிருக்காங்க. அப்புறம் வந்து 1688 வந்து முகலாயர் படையெடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருக்கிற அந்த மூலவர் சிலை இருக்கு இல்லையா, அது வந்து திருச்சிக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ராபர்ட் கிளைவ் பிரிட்டிஷ் தெரியும் இல்லையா, ஸோ அவரோட முயற்சினால் வந்து திரும்ப இந்த சிலை வந்து இங்கே கொண்டு வரப்பட்டது. இந்த சங்கிலியை பாருங்களேன், கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. அது நேரில் நின்று பார்க்கும்போது வந்து கண் கொட்டாமல் அப்படியே பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு கலைநயத்தோடு அந்த தொடர் சங்கிலி வந்து கல்லுலேயே பண்ணியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கலைநயம் வந்து அந்த டைம்லலாம் பீக்கில் இருந்திருக்கு அப்படிங்கிறத யோசிக்கும்போது வந்து ரொம்பவுமே பிரமிப்பாக இருந்தது. இவர் தான் நம்ம வரதராஜ பெருமாள். நாம் வரதராஜ பெருமாளை சிறப்பாக வழிபட்டுட்டு அப்படியே காஞ்சி ஸ்ரீ சங்கரமடத்துக்கு வந்து சேர்ந்தோம். இந்த சங்கரமடம் வந்து ஆதிசங்கரால் நிறுவப்பட்டது, 5ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்குது அப்படின்னு ஒரு தரப்பும், இன்னொரு தரப்பு வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் நூற்றாண்டில் கும்பகோணத்தில் சிருங்கேரி மடம் இருக்கு இல்லையா, அதோட கிளையாக நிறுவப்பட்டு தான் வந்து இங்கே இது இருந்துகிட்ருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இந்த சங்கர மடத்துக்கு போனோம்னா ஆதிசங்கரர் அவரோட வரலாறு வந்து டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்க பெரும்பாலான கோயில்களோட சாமி சிலையை வந்து ஆதிசங்கரர் தான் பிரதிஷ்டை செஞ்சார் அப்படிங்கிறது வந்து நம்பப்படுது. நாம் அந்த சங்கர மடத்துலேருந்து இப்போ காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். காமாட்சி அம்மன் கோயில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்க புகழ்பெற்ற ஒரு அம்மன் கோயில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம். இங்கே காமாட்சி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா 4 கரங்களோட பத்மாசன யோக நிலையில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. முன் இரு கைகளில் வந்து கரும்பு வில்லினையும் மலர் மேலிரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசத்தை வந்து ஏந்தியிருக்காங்க. இந்த கோயில் வந்து மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக வந்து திகழ்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அனைத்து சிவன் கோயில், இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா சிவன் கோயில்களையுமே மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் இந்த காமாட்சி அம்மன் கோயில் தான். இந்த கோயில் வந்து விஸ்வகர்மா மக்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து இங்கே இருக்கிற அம்மன் வந்து மிகவும் உக்கிரமாக இருந்ததாக உக்கிரஸ்வரூபிணி அப்படின்னு அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் வந்து அந்த பிரதிஷ்டை செஞ்சதுக்கப்புறம் வந்து காளி அன்னையை வந்து சௌமியமான காமாட்சி அம்மனாக ஆதிசங்கரர் சாந்தப்படுத்தினார் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற கல்வெட்டு ஆதாரங்கள் வந்து சொல்லுது. ஸோ அயோத்தியன் தசரத சக்கரவர்த்தி வந்து இந்த திருக்கோயிலில் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் வந்து செஞ்சதாகவும் மார்க்கண்டேய புராணத்தில் இருக்கிற தகவல். காமாட்சி அம்மன் பிரகாசமான முகத்தை வந்து தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்றதான உணர்வினை ஏற்படுத்துமாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எப்படி நாலு புறமும் கோபுரங்கள் இருக்குது, அதே மாதிரி இந்த கோயிலையும் வந்து நாலு புறமும் கோபுரங்கள் வந்து நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி 5 ஏக்கர் பரப்பளவில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்குள்ள ஒரு தெப்பக்குளமும் 100 கால் மண்டபமும் அமைஞ்சிருக்கு. அதான் சாந்தமான காமாட்சி அம்மன், காஞ்சி காமாட்சி. அப்படியே நம்ம நண்பரோட கல்யாணத்துக்கு வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே நம்ம அங்கே இருக்கிற காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா கோயில்களுக்கும் போய் அந்த தெய்வங்களோட ஆசையை வந்து நம்மளும் பெற்று வந்தாச்சு. அப்படியே அங்கே இருக்க இந்தியன் கஃபேல வந்து நைட் டிஃபன் முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. இதே மாதிரி நீங்கள் காஞ்சிபுரம் போகிறப்ப உங்களுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக எல்லா தெய்வஸ்தலங்களுக்கும் போயிட்டு வாங்க. Thank you.